பொதுவாக நாம் வேதாகமத்தை வாசிக்கும்போது பல கேள்விகள் நம் உள்ளத்தில் எழும்பும். இது எப்படி, அது எப்படி, இது எப்படி சாத்தியம், ஏன் இவ்வாறு நடந்தது, எதற்காக இப்படி செய்தனர், ஏன் தேவன் இப்படி சொன்னார், செய்தார் என்று நம்மை நாமே அநேக கேள்விகளை கேட்போம். வேதாகமத்தில் உள்ள காரியங்களை போதகரிடமோ பிறரிடமோ அல்லது பரிசுத்த ஆவியானவரிடமோ ஜெபித்து பதிலை தெரிந்து கொள்வது மிக முக்கியம். கேள்விக்கு என்ன பதில் என்கின்ற இந்த தொடரில் வியாழந்தோறும் மாலை 5 மணிக்கு கிறிஸ்தவர்கள் கேட்கும், கிறிஸ்தவர்களிடம் கேட்கப்படும் பல புதிரான கேள்விகளுக்கு பதிலளித்து வருகின்றோம். இந்த 14வது எபிசோடில் பல கிறிஸ்தவர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் கேள்வி மற்றும் கிறிஸ்தவர்களை குற்றப்படுத்துவதற்காகவே வேதாகமத்தை இழிவாக பேசும் நோக்கத்திற்காகவே மற்ற மத மக்கள் கேட்கும் கேள்வி, காயின் மனைவி யார்? அவள் எங்கிருந்து வந்தாள்? காயின் திருமணம் செய்து கொண்டது அவனது சகோதரியா? வேதாகமம் இன்செஸ்ட் என்கின்ற நெருங்கிய உறவுகளை திருமணம் செய்து கொள்ளும் முறைகேடை ஆதரிக்கின்றதா என்று கிறிஸ்தவர்களை பார்த்து கண்ணா பின்னா என இழிவாக பேசி வாதாடுகின்றனர். சமீபத்தில் ஒரு போதகர் ஒருவர் ஒரு காணொளியை எனக்கு அனுப்பினார். அதை நான் பார்த்தபோது 60 வயது நிரம்பிய ஒரு முதியவர் ஒருவர் தனது பரிசுத்த வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு பொடிநடையாக கிராமம் தோறும் சென்று இயேசுவை பற்றிய சுவிசேஷத்தை மக்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கும் வேளையில் சில நபர்கள் அவரை பிடித்து, காயின் மனைவி யாருப்பா, காயின் மனைவி யாரு சொல்லு, வேதாகமம் சகோதரிகளை கல்யாணம் பண்ண சொல்லுதா, அப்புறம் என்ன அது புனித நூலு என்று அவரை சட்டையை பிடித்து கேள்வி கேட்கின்றனர். ஒரு முதியவர் என்று கூட அவரை பார்க்காமல் அவரை இழிவாக பேசுகின்றனர். இதை பார்த்த மனம் எனக்கு உண்மையாகவே கலங்கிவிட்டது. ஏற்கனவே 1.5 வருடங்களுக்கு முன்பாக காயின் மனைவி யார் என்கின்ற 2 நிமிட வீடியோவை நான் பதிவு செய்திருந்தேன். ஆனால் இந்த வீடியோவை பார்த்த பின்பு நிச்சயமாக மீண்டும் இந்த வீடியோவை ஆதாரங்களுடன் விரிவாக, விளக்கமாக, தெளிவான பதிலை மக்களுக்கு கூற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இதை வெளியிடுகின்றேன். ஏனென்றால் பல கிறிஸ்தவர்களும் இதற்கு பதில் கூற முடியாமல் திணறி வருகின்றனர். இந்த காயின் மனைவியை பற்றிய மர்மங்கள் என்ன என்பதை வேதாகம ஆதாரங்களுடன் விரிவான பதிலை இன்று பார்க்கலாம். நம்ம பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. காயின் தன் மனைவியை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி ஏனோக்கை பெற்றாள் என்று ஆதியாகமம் 4:14 பார்க்கின்றோம். வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள எந்த பெண்ணும் கிறிஸ்தவர்களிடையே இப்படி ஒரு அதிக குழப்பத்தை ஏற்படுத்தியதே இல்லை, இந்த காயின் மனைவியை தவிர. ஏன் இப்படி இந்த கேள்விக்கு பதிலளிக்க பலரும் போராடுகின்றார்கள் என்றால், காயின் மனைவி யார் மற்றும் அவளது பெயரை வேதாகமம் குறிப்பிட்டு சொல்லவில்லை. இதற்கு பதில் என்னவென்றால், காயினின் மனைவி அவரது சகோதரியாகத்தான் இருந்திருக்க முடியும் என்பதே சாத்தியம். இது எப்படி என்று பார்க்கலாம். ஆதாமும் ஏவாளும் காயின் மற்றும் ஆபேலை பெற்றனர்.
காயின் ஆபேலை கொலை செய்தபோது அவரது வயது என்னவாக இருந்திருக்கும் என்பதை வேதாகமம் நமக்கு சொல்லவில்லை. ஆதாமின் பிள்ளைகள் இந்த இருவர் மட்டுமல்ல. ஆதியாகமம் 5:3 மற்றும் 4 வசனங்களின்படி ஆதாம் 130 வயதான போது தன் சாயலாக தன் ரூபத்தின்படியே ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத் என்று பெயரிட்டான். அதோடு ஆதாம் நிறுத்திவிடவில்லை. ஆதாம் சேத்தை பெற்ற பின்பு 800 வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றெடுத்து கொண்டே இருந்தான். ஆதாமின் வயது 930. இப்படி 800 வருடங்களில் ஆதாம் எவ்வளவு பிள்ளைகளை பெற்றிருப்பான்? நிச்சயமாக 300க்கும் அதிகமான பிள்ளைகளை பெற்றிருப்பான் அல்லவா? இதற்கிடையே 100 வயதாகிய அவனின் பிள்ளைகளின் குடும்பங்களில் பிறந்த அநேக பிள்ளைகளை கணக்கில் கொண்டு வந்தால் எண்ணிக்கை இன்னும் கூடிவிடும். ஆகவே ஆதாமும் ஏவாளும் ஒரு குடும்பத்தை அல்ல, ஒரு கிராமத்தையே உருவாக்கியிருந்தனர். தேவன் ஆதாமை மட்டுமே படைத்து அவனில் இருந்து ஏவாளை உருவாக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி தள்ளுங்கள் என்று தேவன் அவர்களை ஆசீர்வதித்ததை ஆதியாகமம் 1:28 பார்க்கின்றோம். இப்படி ஆதாமும் ஏவாளும் தேவனால் முதன் முதலாக படைக்கப்பட்ட மனிதர்கள் என்பதால் கிட்டத்தட்ட 6000 வருடங்களுக்கு முன்பாக அன்றைய கால சூழ்நிலையில் அவர்கள் அவர்களது குழந்தைகளுக்கு குடும்பத்திற்குள்ளேயே திருமணம் செய்து கொள்வதை தவிர அவர்களுக்கு வேறு வழியே இல்லாதிருந்தது. இப்படி ஆதாமுக்கு பிறந்த பல குமாரர்களும் குமாரத்திகளும் அவர்களது சகோதரர்களையும் சகோதரிகளையுமே தங்களுக்கு துணையாக வைத்திருந்தனர். அவர்கள் மூலமாக பிள்ளைகளை பெற்று பல இடங்களுக்கு சென்று குடியேறி பூமியையே நிரப்ப ஆரம்பித்தனர். அந்த காலத்தில் இப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் சகோதரிகளை துணையாக வைத்துக் கொள்ளக்கூடாது என்கின்ற கட்டளையும் விதியும் இல்லை. அதுபோக அன்றைய கால சூழ்நிலையில் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் எந்த மரபணு குறைவும் இருக்கவில்லை. அவர்களுக்கு ஆரோக்கியமான உடல்நிலை இருந்தது. அதனால் அவர்களும் அவர்களது சந்ததியில் அடுத்து அடுத்து வந்த பல தலைமுறைகளுக்கும் நல்ல திடகாத்திரமான ஆரோக்கியமான உடல்நிலை இருந்தது. ஆதாம் ஏவாளுக்கும் அவர்களின் ஏராளமான பிள்ளைகளுக்கும் அவர்களின் ஏராளம் ஏராளமான பேர குழந்தைகளுக்கும் அவர்களின் சந்ததிகளுக்கும் கூட எந்த ஒரு மரபணு குறைவும் இருக்கவில்லை. ஆரோக்கியமாக எந்த குறையுமின்றி பிள்ளைகளை பெற்றெடுத்தனர். அதன் பலனாக குடும்பத்திற்குள்ளேயே மற்றும் நெருங்கிய உறவினர்களுக்கு இடையே திருமணம் செய்து கொள்வது மிகவும் பாதுகாப்பானதாக இருந்தது. காலங்கள் சென்ற பின்பு, உலகம் ஜலப்பிரளயத்தால் அழிக்கப்பட்ட பின்பு நோவாவின் குடும்பமாகிய 8 பேர் மட்டுமே காப்பாற்றப்பட்டனர். அவன் சந்ததியில் வந்தவர்கள் தங்கள் கசின்ஸை, சகோதரிகளை மனைவியாக கொண்டனர். இப்படி சகோதரிகளை சகோதரர்கள் திருமணம் செய்து கொள்கின்ற வழக்கம் ஆபிரகாமின் காலத்தில் கூட இருந்தது. ஆதியாகமம் 20:12 ஆபிரகாம், அவள் என் சகோதரி என்பதும் மெய்தான், அவள் என் தகப்பனுக்கு குமாரத்தி, என் தாய்க்கு குமாரத்தி அல்ல, அவள் எனக்கு மனைவியானாள் என்று சொல்வதை பார்க்கின்றோம் அல்லவா? இன்னொரு நெருங்கிய உறவு மனைவி, உதாரணமாக அம்ராம் தன் அத்தை யோகபேத்தை விவாகம் பண்ணினார். இவர்களுக்கு பிறந்தவர்கள்தான் மோசே, ஆரோன் மற்றும் மிரியாம் என்பவர்கள். இப்படி நெருங்கின உறவினரை மனைவியாக வைத்திருக்கும் பழக்கம் வேதாகம மக்களுக்கு மட்டுமல்ல, கானானியர் மற்றும் எகிப்தியர்களுக்கு கூட இருந்தது என்று வரலாற்று பதிவுகளிலும் இருக்கின்றது. வேதாகமத்தில் எண்ணாகமம் 18:3 சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏன் எகிப்தில் ராஜாவாகிய பார்வோன்கள் தங்கள் சகோதரிகளை மனைவியாக வைத்திருந்தனர் என்று வரலாற்றை படித்து பார்த்தால் நாம் அறிய முடியும். இப்படி மக்கள் தொகை நாளுக்கு நாள் மிகவும் அதிகமாகி பூமி நிறையும் வரை குடும்பத்திற்கு உள்ளேயே திருமண உறவு இனி ஏற்படுத்திக் கொள்வது தேவையில்லை என்கின்ற காலம் வரும் வரை தேவனும் அதை தடை பண்ணவில்லை. இவை கிமு 404 ஆதாம் காலம் துவங்கி கிமு 1490 வரை மோசேயின் காலம் வரை நடந்து வந்தது. கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகள் இப்படி சகோதரிகளை திருமணம் செய்யும் முறை வேதாகமத்தில் தேவனால் அனுமதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் மோசேவிடம் தேவன் 10 கட்டளைகளையும் நியாயப்பிரமாண விதிகளையும் கற்பனைகளையும், இனி இந்த பூமியில் எப்படி மனிதர்கள் வாழ வேண்டும், மனிதர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை அவர்கள் வாழ வேண்டும், எது சரி எது தவறு, எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்கிற சட்ட திட்டங்களை அறிவித்தார். நமது இந்திய அரசாங்கம் விதித்துள்ள இபிகோ சட்டங்களை விட மிகவும் சிறப்பான ஒழுங்குமுறைகளையும் சட்டங்களையும் தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்திருந்தார். அதில் ஒன்றுதான் லேவியராகமம் 18வது அதிகாரம் 16 முதல் 17 வசனங்களிலும் உபாகமம் 27 ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இனி திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்கின்ற சட்டம். மோசே இப்படிப்பட்ட திருமண முறையை தேவனுடைய கட்டளையின்படி கிமு 1490 தடை செய்துவிட்டார். மோசே எதை செய்யக்கூடாது என்று குறிப்பாக குறிப்பிட்டும் இருக்கின்றார். ஒருவனும் தனக்கு நெருங்கிய இனமாகிய ஒருத்தியை உன் தகப்பனையாவது அல்லது உன் தாயையாவது உன் தகப்பனுடைய மனைவியை உன் தகப்பனுக்காவது அல்லது உன் தாய்க்காவது வீட்டிலாகிலும் புறத்திலாகிலும் பிறந்த குமாரத்தியாகிய உன் சகோதரியை உன் குமாரனுடைய மகள், உன் குமாரத்தினுடைய மகன், பேரன், பேத்திகள், தாத்தா மற்றும் பாட்டி, உன் தகப்பனுடைய இரண்டாவது மனைவியினிடத்தில் உன் தகப்பனுக்கு பிறந்த குமாரத்தி, உன் தகப்பனுடைய சகோதரி, அத்தை, உன் தாயினுடைய சகோதரி, பெரியம்மா, சின்னம்மா, உன் தகப்பனுடைய சகோதரன், பெரியப்பா, சித்தப்பா, அவர்களின் மனைவி, மருமகள், மருமகன், மாமனார், மாமியார், உன் சகோதரனுடைய மனைவி, கொழுந்தியால், உன் மனைவி உயிரோடு இருக்கையில் அவளுக்கு உபத்திரவமாக அவள் சகோதரியையும் நீ விவாகம் பண்ணக்கூடாது என்றும், பிறனுடைய மனைவியையும் திருமணம் செய்யக்கூடாது என்றும், ஒரு ஆணோடு ஒரு ஆண் அல்லது ஒரு பெண்ணோடு ஒரு பெண் திருமணம் செய்யக்கூடாது என்றும், கடைசியாக மிருகத்துடனும் புணர்ச்சி செய்யக்கூடாது என்கின்ற கட்டளைகளும் பிறந்தது.
பார்த்தீர்களா? இப்படிப்பட்ட மிகவும் நேர்த்தியான, விரிவான, விளக்கமான கட்டளைகளை தேவன் விதித்தார். இப்படிப்பட்ட சட்டங்கள் அந்த காலத்திலேயே வேதாகமத்தில் வந்துவிட்டது. வேதாகமத்தில் மனிதர்கள் பெருக வேண்டும், இந்த பூமியை நிரப்ப வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக, அதுவும் அந்த சமயத்தில் மரபணு குறைபாடு இல்லாததினால், பூரண சுகமாக ஆரோக்கியமான மனிதர்கள் இருந்ததினால் இந்த முறை இருந்து வந்தது, பாதுகாப்பானதாகவும் இருந்தது. ஒரு கட்டத்தில் மனிதர்கள் உலகமெங்கும் பலுகி பெருகிய பின்பு இந்த முறை தடை செய்யப்பட்டதை ஆதாரங்களுடன் பார்க்கின்றோம். இவையெல்லாம் நடந்து இப்பொழுது 6000 ஆண்டுகள் மேல் ஆகிவிட்டது. வேதாகமத்தில் கிமு 1490 தடை செய்யப்பட்டதை இந்த மக்கள் அறியாமல், காயின் மனைவி யார்? யாருப்பா? சொல்லு சொல்லு, உங்க வேதாகமத்துல தான் அக்கா தங்கச்சியவே கட்டிக்கலான்னு சொல்லுதே, அது எப்படி புனித நூலாகும் என்று கேள்வி கேட்கும் நபர்கள் உண்மையை அறிந்து கொள்ளாமல் எவனாவது வாட்ஸ்அப் குரூப்லையும் யூடியூப்ல பேசுறதையும் பார்த்துட்டு வந்து பைபிளை ஒழுங்கா படிக்காம உண்மை புரியாம வேதாகமத்தையும் கிறிஸ்தவர்களையும் இழிவுபடுத்த வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு இப்படிப்பட்ட கேள்விகளை கேட்டுக்கொண்டு திரிகின்றனர். இவர்கள் 6000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த காயினை பற்றி கேட்பார்களே தவிர இந்த அறிவியல் உலகத்தில் 21ஆம் நூற்றாண்டில் இப்பொழுது கூட பலர் தங்களின் குடும்பத்திற்குள்ளேயே திருமணம் செய்து கொள்வதை பற்றி இவர்கள் ஏன் பேசவில்லை? ஏன் புரட்சி செய்யவில்லை? நம்ம ஜாதிக்குள்ளேயே, நம்ம குடும்பத்துக்குள்ளேயே, நம்ம சொந்தங்களுக்குள்ளேயே கட்டி வச்சிடணும்பா, அப்போதான் நம்ம சொந்தமும் விட்டு போகாது, சொத்தும் விட்டு போகாது என்று செயல்படும் இப்படிப்பட்ட நபர்களே இழிவானவர்கள். 6000 வருடங்களுக்கு முன்பாக கிமு 4004 இப்படிப்பட்ட முறை இருந்தது உண்மைதான். அப்பொழுது அந்த காலத்தில் அவர்கள் 500, 800, 900 வருடம் வரை வாழ்ந்தனர். ஆனால் நம்மால் வாழ முடியுமா? 300 பிள்ளைகளை பெறக்கூட அவர்களுக்கு தெம்பு இருந்தது. இந்த கால மக்களுக்கு ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதே பெரும் சுமையாக, பாரமாக உள்ளது. அடுத்த குழந்தைக்கு பிளான் பண்ணலையாப்பா என்று கேட்டால் ஐயையோ என்று ஓடுவதை பார்க்கின்றோம். அவர்களைப் போல நம்மால் 100 குழந்தைகள் வேணா வேணா 10 குழந்தைகளை பெற்றுக்கொள்ள நமக்கு தெம்பு இருக்கின்றதா? நாம் 60 வயதிலேயே சுருக்கமும் பார்வை மங்கியும் முதுகு வளைந்து கோல் ஊன்றி நிற்கின்றோம். ஆனால் அவர்கள் 900 வயது வரை வாழ்ந்தவர்கள். இப்பொழுது இருக்கின்ற 40 வயது மனிதனை ஆதாம் வாழ்ந்த காலத்திற்கு கொண்டு சென்று நிறுத்தினால் அக்காலத்தில் வாழ்ந்த மக்கள், அதோ பாருங்க, அங்க நிக்கிற 500 வயசு மனுஷனை இங்க கொஞ்சம் வர சொல்லுங்க என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் அக்காலத்தில் உடலில் முதுமை எனும் வளர்ச்சி மெதுவாகவே இருந்தது. அதுபோக அந்த காலத்தில் யாராவது 400 வருடங்களுக்கு முன்பாக மரித்து போனால், ச்சே 400 வயசுதான் ஆகுது, இந்த வாலிப பையன் இப்படி அதுக்குள்ளே இறந்துட்டானே என்று பேசியிருப்பார்கள். அன்றைய காலத்தில் 900 வயதுள்ளவர் இப்பொழுதுள்ள 90 வயது மனிதன் போல இருந்திருப்பார். அதுபோக அவர்களுக்கு அன்றைய காலத்தில் மரபணு குறைபாடு என்பதே கிடையாது. மிகவும் ஆரோக்கியமான உடல்நிலையோடு இருந்தனர். ஆனால் இப்போதோ மருத்துவத்துறையினர் சொல்கின்றனர், நெருங்கிய உறவில் திருமணம் செய்தால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் ஊனமாக இருக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் என்று சொல்வதை பார்க்கின்றோம். இதை இஸ்ரவேலர்களாகிய யூதர்கள் கேட்டுவிட்டு, இதையே நீங்க இப்போதான் கண்டுபிடிக்கிறீங்களா?
எங்களுக்கெல்லாம் எங்க தேவன் 3500 வருஷத்துக்கு முன்னாடியே அதை சொல்லிட்டாருப்பா, நீங்க ரொம்ப லேட்டு என்று சொல்லி புன்னகைக்கின்றனர். இந்த உலகத்தை படைத்த தேவனுக்கு தெரியாதா ஒரு காலகட்டத்திற்கு பின்பு மரபணு குறைபாடு ஏற்படும், பாதிப்புகள் வரும் என்று? ஆகையால் தான் இதை தடை செய்து விட்டார். முதலில் இதை தடை செய்யாதவர், பூமியில் மனிதர்கள் பெருகி பலுக வேண்டும் என்று முதலில் தடை செய்யாதவர், ஒரு காலகட்டத்திற்கு பின்பு அதை முற்றிலுமாக தடை செய்து விட்டார். ஆகவே 6000 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த காயினின் மனைவி அவரது சகோதரிதான். சரியா? இனி காயின் மனைவி யார் என்று கேட்டு வேதாகமத்தையும் உங்களையும் இழிவுபடுத்த யாராவது உங்களை பார்த்து இந்த கேள்வியை கேட்டால் தைரியமாக பதில் கூறுங்கள். இந்த கேள்வியை முன்னாடியே உங்களிடம் யாராவது கேட்டிருந்தால் இந்த வீடியோவை அவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நான் எப்பொழுதும் சொல்வதுதான், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு மட்டும் பதில் கூறுங்கள். விதண்டாவாதம் செய்யவே கேள்விகள் கேட்டார்கள் என்றால் அவர்களுக்கு பதில் கூறவே வேண்டாம், இக்னோர் செய்து விடுங்கள். உங்கள் பல நாள் கேள்விக்கு, கிறிஸ்தவர்களும் கிறிஸ்தவர்களிடமும் அடிக்கடி கேட்கப்படும் இந்த புதிரான கேள்விக்கு வேதாகம ஆதாரங்களுடன் தெளிவான பதிலை கூறியிருக்கின்றேன் என்று நம்புகின்றேன். அடுத்த வாரம் வியாழன் மாலை 5 மணிக்கு மற்றொரு கேள்விக்கான பதிலை காண தவறாதீர்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நம்ம பைபிள் விஸ்டம் தமிழ் சேனலுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு நமது சேனலை அறிமுகம் செய்யுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.